வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் மற்றும் இன்னைக்கு நாளில் உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அதை நீங்கள் எப்படியெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு கடக ராசிக்காரர்களோட இன்னைக்கான பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து உங்களோட லட்சியத்தை முடிக்கிறதுக்கான சாதகமான சூழ்நிலைகள் அமையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களோட தன்னம்பிக்கையை விடாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களோட சமயோஜித புத்தி மூலயமா இன்றைய நாளில் உங்களோட லட்சியங்களை அடையணும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து சாதகமான ஒரு நாளாக அமையாது. அதனால உங்களோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி உங்கள் லட்சியத்தை நீங்கள் அடையலாம். ஓகேங்களா? அடுத்து கடக ராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? இன்றைக்கி உங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கும். அதனால ரொம்பவே சோர்வாக இருப்பீங்க. உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையை முடிஞ்ச வரைக்கும் பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு டயர்ட்னஸ் தெரியாது. ஓகேங்களா? எப்போவுமே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். அதே சமயம் உங்கள் ஒர்க்கை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணி உங்களோட ப்ரொஃபஷனில் நல்ல ஒரு க்ரோத்தை நீங்கள் அடையலாம், நல்ல வளர்ச்சி அடைய முடியும். ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட நீங்கள் ரொம்பவே ஜாலியாக நகைச்சுவையாக பேசுனீங்கன்னா அது மூலயமா உங்கள் உறவில் ஒரு நல்லிணக்கம் காணப்படும். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வை கொடுக்கும். நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னரை பற்றி அவங்க உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்கும். அண்டு ரொம்பவே ஹாப்பியாக இருப்பீங்க. அடுத்து கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி பண வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க போது முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட இருக்க பணத்தை கவனமாக கையாளணும். ஓகேங்களா? உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பணம் உங்ககிட்ட இருக்கும். ஸோ தேவையற்ற பொருள்கள் வாங்குறதை விட்டுட்டு தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் அமௌண்ட்டை சேமித்து வைக்க பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட உணவு முறையில் நீங்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்தியே ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ரொம்பவே சூடான உணவுகளை வந்துட்டு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு உங்களோட உடம்புக்கு செட் ஆகிற மாதிரி ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கான நிறைய வீடியோஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.